அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வக்ஃப் பிரச்சனையாக அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வதற்காக வேண்டி ஒவ்வொருவருமே ஆல இம்ரான் சூராவில் 173 முதல் 178 முடிய 6 வசனங்களை காலையில் 7 தடவை தினமும், மாலையில் 7 தடவை தினமும் ஓதிக்கொள்ள வேண்டும். அத்துடனே ஃபல்யதுஉ நாதியா சனதுஉ ஸபானியா 96வது சூரா 17வது 18வது ஆயத்து. ஃபல்யதுஉ நாதியா சனதுஉ ஸபானியா, இதையும் காலையில் 7 முறை மாலையில் 7 முறை ஓதிக்கொள்ள வேண்டும். எல்லாருமே இதை நம்முடைய இந்திய மக்கள் அனைவரும் இதை ஓத ஆரம்பித்தார்கள் என்றால் நிச்சயமாக நமக்கு ஒரு நல்ல வெற்றி கிடைக்கும். அல்லாஹ் தாலா அருள் செய்வானாக. சாதாரணமாக ஊர்வலம் செல்லும் பொழுது கோஷம் போடுவதில் இப்படி கூட கோஷம் போடலாம். ஃபல்யது நாதியா என்று ஒருவர் சொல்வது, சனதோ ஜபானியா என்று மற்றவர் சொல்வது. ஃபல்யது நாதியா சனதோ ஜபானியா, ஃபல்யது நாதியா சனதோ ஜபானியா இப்படி சொல்லிக்கொண்டே கூட கோஷம் போடலாம். இது ரொம்ப பெரிய வெற்றியை தரும். அல்லாஹ் தாலா நம்முடைய போராட்டங்களுக்கு முழுமையான வெற்றியை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.